புறநானூறு பாடல். பாழ் செய்யும் இவள் நலினே. பாடியவர்: அண்டர் மகன் குறுவழுதி. திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. பிற பால் என மடுத்தலின். ஈன்ற தாயோ வேண்டாள் அல்லள். கல்வியன் என்னும் வல்லான் சிறாஅன். ஒள்வேல் நல்லன் அதுவாய் ஆகுதல். அழிந்தோர் அழிய ஒழிந்தோர் போக்கல். பேணுநர் பெறாது விளியும். புன்தலை பெரும்பாழ் செய்யும் இவள் நலனே. இவள் அழகு ஊரைப் பாழ் செய்கிறது. இவள் தாய் இவளுக்கு என்ன பால் ஊட்டினாளோ தெரியவில்லை. நான் வல்லான் குடும்பத்துச் சிறுவன். போர்முறை கற்றவன். என்றாலும் நிகழ்வதை என்னால் தடுக்க முடியவில்லை. ஒன்று மட்டும் தெரிகிறது. போரில் அழிந்து போனவர் அழிந்து போய் விட்டனர். ஒழிந்தவர்களின் உறவினர்களும் பாதுகாப்போர் யாருமின்றிச் சாகப் போகின்றனர். இப்படி இவள் அழகு ஊரைப் பாழ்படுத்துகின்றதே. ஒரு பெண்ணின் அழகால் ஊரே அழிந்து போகும் நிலை உள்ளது. கதாநாயகன் போர்முறை கற்ற வல்லாளன் குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருந்தும் இந்த அழிவை தடுக்க இயலவில்லை. போரில் இறந்தவர்களை பற்றியோ அல்லது இருப்பவர்களை பற்றியோ அவனுக்கு கவலையில்லை. ஆனால் ஆதரவு இல்லாமல் உறவினர்கள் சாகப் போகிறார்கள் என்று வருத்தப்படுகிறான். அந்த பெண்ணின் அழகே ஊர் அழிவுக்குக் காரணம் என்று அவன் கருதுகிறான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.